நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் அன்புக்கு நிகரானது எதுவுமே இல்லை இல்லையா? அது மனிதர்களானாலும் சரி விலங்குகளானாலும் சரி அன்பு பாசத்துக்கு உரித்தானவர்கள் தான். மனிதர்களை விட விலங்குகள் உண்மையான அன்பை காட்டும். ஏன்னா மனிதர்களிடம் அன்பை வாங்கணும்னா எதையாச்சும் நம்மிடம் எதிர்பார்த்து தான் அன்பை பெற முடியும் இல்லையா? பொண்ணு பொருள் இது இரண்டுமே இருந்தால் தான் மனிதர்களிடம் அன்பை வாங்க முடியும். இல்லைனா அவர்களை நம்மளை துச்சமாக தூக்கி எறிஞ்சிடுவாங்க இல்லையா? இதுவே ஒரு விலங்குகளிடமிருந்து ஒரு அன்பை பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஈஸியாக வாங்கிடலாம். எப்படின்னா ஒரு நாயோ ஆடோ மாடோ அல்லது பூனையோ இதுகிட்டிருந்து நாம் அன்பை பெற முடியும். இந்த மாதிரி விலங்குகளிடமிருந்து நாம் பாசத்தை காட்டணும்னா அது பல மடங்கு நம்மளை விட காட்டும். ஏன் ஒரு சில டைமில் நம்மளுடைய உயிரை காப்பாற்றுற சூழ்நிலைக்கு கூட கொண்டு போகும். இதில் முக்கியமானது அன்பு மட்டும்தாங்க இல்லையா? இங்கேயும் அப்படி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அது எங்கே நடந்தது அப்படிங்கிறதான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகணும்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்தது. ராஜஸ்தான் மாநிலத்தில் காச்சோரா நகரில் ஒரு வயதான முதியவர் இருக்கார். அவர் பேர் ராஜஸ்தாரா. அவருக்கு வயது எழுபது இருக்கும். அந்த முதியவர் விலங்குகளின் பிரியர்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதிகமாக ஆடு மாடு கோழி பூனை மயில் இது போன்ற விலங்குகளை வளர்ப்பார். அதுலேயும் மயிலுன்னா அந்த முதியவருக்கு ரொம்ப பிடிக்கும். மயிலை சின்னதுலேருந்தே வளர்த்துக்கிட்டு வராரு அந்த முதியவர். கடந்த நாலு ஆண்டுகளாகவே அந்த மயில்களை வளர்க்குறாரு. அதுலேயும் ஆண் மயில் பெண் மயில் இரண்டுமே இருக்குது. எப்பயுமே பெண் மயிலை ஆண் மயிலை பிரியவே பிரியாதான். அந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் காட்டும் அந்த ஆண் மயில். ஒரு நாள் பெண் மயில் தானியங்களை சாப்பிடலனா கூட ஆண் மயில் சாப்பிடவே சாப்பிடாதான். அந்த அளவுக்கு அன்பை பொழியுது அந்த ஆண் மயில். ஒரு நாள் அந்த முதியவர் மயிலுக்கு தேவையான அரிசி கம்பு கோதுமை இதை மூணுமே எப்பயும் போல் வழக்கம் போல் கலந்து போட்டார் அந்த முதியவர். ஆனால் அந்த பெண் மயில் சரியாக தானியங்களை சாப்பிடவே இல்லை. இதை கவனித்த ஆண் மயில் அந்த பெண் மயிலை போய் குத்திக்கிட்டே இருந்ததான். ஏன்னா ஏன் சாப்பிட மாட்டேங்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்துதான் அந்த ஆண் மயில் அந்த பெண் மயில்கிட்ட. மறுநாள் காலையில் ஆண் மயில் பெண் மயிலை காணும்னு கூவிக்கிட்டே இருந்ததான். ஏன்னா ஆண் மயில் கூவுனா பெண் மயில் வந்துடுன்னு நினச்சிக்கிட்டு கூவிக்கிட்டே இருந்ததான் அந்த ஆண் மயில். ரொம்ப நேரம் ஆகியும் அந்த பெண் மயில் வரவே இல்லை. சோகமாக ஆயிடுச்சு அந்த ஆண் மயில். வழக்கம் போல் எல்லா இடத்துக்கு போகிற மாதிரி அந்த ஆண் மயில் சுற்றிக்கிட்டே இருந்ததான். அப்போ தான் அந்த ஆண் மயிலுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவமும் நடந்தது. ஏன்னா அந்த பெண் மயில் காம்பவுண்டு கிட்ட சுவர் ஓரமாக இறந்து கிடந்தது. இதை பார்த்த ஆண் மயிலுக்கு கண்ணீரே வந்துடுச்சு. இதை பார்த்த அந்த முதியவருக்கு ஒன்றும் புரியல, எப்படி இறந்ததுன்னு.
கொஞ்ச நேரத்தில் அந்த பெண் மயில் தூக்கிட்டு போகிறாங்க புதைக்கிறதுக்காக. ஆனால் அந்த ஆண் மயில் நாலு வருஷமாக ஒன்றா வாழ்ந்து வந்தோமே, இப்படி என்னை தவிக்க விட்டுட்டு போறியேன்னு அழுதுகிட்டே கூடயே போகுதான் அந்த ஆண் மயில். இதை அந்த ஊர் மக்கள் அனைவருமே பார்த்து அதிர்ச்சியும் ஆகுறாங்க. அந்த பெண் மயிலை புதைச்ச பிறகு அந்த இடத்த விட்டு வரவே இல்லையா அந்த ஆண் மயில், அழுதுகிட்டே இருந்ததான். இதை பார்த்த ஒரு நண்பர் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். பெண்மயிலை பிரிய முடியாத அந்த ஆண்மயில் செய்த செயலுக்காக எல்லாருமே தன்னோட வருத்தத்தையும் இப்படி ஒரு அன்பை வெளிப்படுத்துன்னு சொல்லிக்கிட்டே வராங்க. உங்களுக்கும் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.